அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி கல்வி வானொலியின் வானொலி வகுப்பறை நிகழ்வில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இன்று நாம் 8ஆம் வகுப்பு அலகு 1 இரண்டாவது பாடம் பயில இருக்கின்றோம். இரண்டாவது பாட தலைப்பு தண்டியலங்காரம். தண்டியலங்காரம் என்னும் ஒரு செய்யுள் பகுதி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாடலை இயற்றிய ஆசிரியர் தண்டி ஆவார். அதாவது தண்டி அப்படிங்கிறது அணி இலக்கணத்தை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கும் நூல் தான் இந்த தண்டியலங்காரம். இந்த நூலை இயற்றிய ஆசிரியர் தண்டி அப்படிங்கிற ஒரு புலவர். இவர் கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். தண்டியலங்காரம் இந்நூலில் பொதுவணியியல், பொருளணியியல், சொல்லணியியல் என்னும் 3 பிரிவுகள் உள்ளன. இந்நூல் காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட ஒரு நூலாகும். தண்டியலங்காரம் இந்நூலிற்கு அணியதிகாரம், அணியியல் என்ற இரு பெயர்களும் உண்டு. இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஏனையது தன்னேர் இலாத தமிழ். மீண்டும் ஒரு முறை பாடல பார்ப்போம். ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஏனையது தன்னேர் இலாத தமிழ். அதாவது தமிழ் மொழியை சிறப்பிக்கும் விதமாக இப்பாடல்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஓங்கி உயர்ந்த இரு மலைகளுக்கிடையே தோன்றி ஒளி பரப்பி ஒளி எழுப்பும் பெருங்கடலால் சூழப்பட்ட இப்பரந்த உலகின் இருளை அகற்றி அறிவிற் சிறந்த சான்றோர்கள் வணங்கி தொழுமாறு விளங்குபவை இரண்டு. அந்த இரண்டுல ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வித கலப்படமும் இல்லாத பொன் போல மின்னும் தனித்துவம் கொண்ட செங்கதிரவன். மற்றொன்று பொதிகை மலையிலே பிறந்து தனக்கு நிகரில்லாததாய் விளங்கும் தமிழ்மொழி என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த பாடலோட பொருளை நம்ம பார்த்துட்டோம். இந்த பாடல்ல ஒரு சில அறிஞர் பொருள் வினாக்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதோட பொருள் என்ன, அதோட அர்த்தம் என்னன்னு பார்த்துடுவோம். ஓங்கல், ஓங்கல் அப்படின்னா உயர்ந்த மலை அப்படின்னு அர்த்தம். ஏங்கொலி அப்படின்னா ஒலி எழுப்பும் கடல், ஓசை சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓசை எழுப்புகின்ற கடல். ஞாலம், ஞாலம்னா தெரியும் நமக்கு, உலகம் சொல்லலாம், புவின்னு சொல்லலாம்.
மின்னேர் அப்படின்னா மின்னுகின்ற அப்படிங்கிற பொருள். வெங்கதிரோன் அப்படின்னா கதிரவனை குறிப்பிடுறாங்க. தன்னேர் அப்படின்னா தன்னிகர் அப்படின்னு பொருள். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிரித்தெழுதுக அப்படிங்கிற மாதிரியான கற்றல் மதிப்பீடு அப்படிங்கிற தலைப்புல பிரித்தெழுத கொடுத்துருக்குறாங்க. ஓங்கல் இடை அப்படிங்கிற சொல்லை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா ஓங்கல் கூட்டல் இடை, ஆங்கவற்றுள் ஆங்கு கூட்டல் அவற்றுள், வெங்கதிர் வெம்மை கூட்டல் கதிர், தனியாழி தனிமை கூட்டல் ஆழி, இருள் அகற்றும் இருள் கூட்டல் அகற்றும் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். அப்புறம் இந்த பாடப்பகுதியில் ஒரு 2 வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. முதல் வினா வந்து தமிழ் மொழியின் பெருமைகளாக தண்டியலங்காரம் கூறும் செய்திகளை எழுதுக. தமிழ் மொழியோட பெருமைகளை அந்த தண்டியலங்காரம் பாடல் என்னெல்லாம் சொல்லியிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஓங்கி உயர்ந்த இரு மலைகளுக்கிடையே தோன்றி ஒளி பரப்பி ஒளி எழுப்பும் பெருங்கடலால் சூழப்பட்ட இப்பரந்த உலகின் இருளை அகற்றி அறிவிற் சிறந்த சான்றோர்கள் வணங்கி தொழுமாறு விளங்குபவை இரண்டு. அவற்றுள் ஒன்று எவ்வித கலப்படமும் இல்லாத பொன் போல மின்னும் தனித்துவம் கொண்ட செங்கதிரவன். மற்றொன்று பொதிகை மலையிலே பிறந்து தனக்கு நிகரில்லாததாய் விளங்கும் தமிழ்மொழி. இரண்டாவது வினாவா தண்டியலங்காரம் நூல் குறிப்பு வரைக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த தண்டி அலங்காரத்தை பற்றின நூல் குறிப்பு, அதாவது அணி இலக்கணத்தை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கும் நூல் தான் இந்த தண்டியலங்காரம் அப்படிங்கிற நூல். இந்நூலை இயற்றியவர் தண்டி ஆவார். இவர் கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். தண்டியலங்காரம் நூலில் பொதுவணியியல், பொருளணியியல், சொல்லணியியல் என்னும் 3 பிரிவுகள் உள்ளன. இந்நூல் காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூலாகும். தண்டியலங்காரம் நூலிற்கு அணி அதிகாரம், அணியியல் என்ற பெயர்களும் உண்டு அப்படிங்கிற தகவலை எழுதிக்கலாம். இதோடு இந்த பாடம் முடியுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னிகர் இல்லாத தமிழ் அப்படிங்கிற தலைப்புல தமிழ் மொழியின் சிறப்புகளை பற்றி மாணவர்கள் நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. சரிங்களா? மீண்டும் மற்றொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.